This video is sponsored by buymote Online Shopping. Hi friends, this is Vinu. இந்த காணொலியில் நம்ம ஒரு பிபிடி, ஒரு power point presentation எப்படி mobile ஃபோன் வழியாக உருவாக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் உங்கள் mobile ஃபோனில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோர் தளத்தில் போயிட்டு கூகுள் ஸ்லைடு அப்படின்ற அப்ளிகேஷனை முதல்ல நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஸோ அதனால் டேரெக்டாகவே அந்த ஓப்பன் அப்படின்ற ஸ்பேஸை கிளிக் பண்ணி டேரெக்டாக நான் அந்த அப்ளிகேஷன் உள்ளே போயிடலாம். ஸோ அதனுடைய முகப்பு பக்கம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து உங்கள் மெயில் ஐடியை கொடுத்து ஆல்ரெடி லாகின் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட் நான் நியூ ப்ரெசன்டேஷன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு நியூவாக ஒரு பிபிடி ஸ்லைடு எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த double tap to add title அப்படின்ற இடத்துல டபுள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டைப் பண்ணுற ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதில் நமக்கு தேவையான அந்த பிபிடியோட டாப்பிக்கை நம்ம வந்து இதில் டைப் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கலர் சேஞ்ச் ஆப்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. பேசிக், அப்புறம் தீம் அப்படின்ற நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஆப்ஷன், அப்புறம் சைட் டாபிக், மெயின் டாப்பிக்கை அடுத்து வந்து கீழே அதே மாதிரி டபுள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் போயிடும். அங்கே நமக்கு தேவையான வேர்ட்ஸை கிளிக் பண்ணி நம்ம வந்து ஸ்லைட்ஸை மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எத்தனை ஸ்லைட்ஸ் தேவையோ அதை வந்து நம்ம அழகாக ரொம்ப அழகாக மேக் பண்ணிக்கலாம். இன்னும் சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இதில் டெம்ப்ளேட்ஸ் அந்த மாதிரியான ஆல்ரெடி சேவ் ஃபைல் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயும் டெம்ப்ளேட்ஸ் ஃபைல் நிறைய இருக்கும். ஸோ அதே மாதிரி மெயின் ஆப்ஷனில் வந்து நியூ டெம்ப்ளேட்ஸ் அப்படி வந்து இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். இதில் போயும் நீங்கள் உங்கள் ஐடியாவை வந்து மேக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு டெம்ப்ளேட்ஸை கிளிக் பண்ணி அதை மேக் பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஸோ இதுதான் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதில் போய்ட்டு நம்ம எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. நமக்கு தேவையான வேர்ட்ஸை வந்து நம்ம மேக் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மேக்கிங் ப்ரெசன்டேஷன் that stick அப்படின்ற வார்த்தையை ஸோ கட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய நியூ வேர்ட்ஸை நான் அதில் மேக் பண்ணுறேன். For example my best மெமரிஸ், ஸ்கூல் மெமரிஸ் அப்படின்றத மெயின் டாப்பிக்காக நான் போட்டுடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான கண்டென்ட்டை வந்து நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் அதே மாதிரி டபுள் கிளிக் பண்ணி அங்கேருந்து அந்த டெம்ப்ளேட்ஸில் அந்த வேர்ட்ஸை நான் டெலிட் பண்ணிவிட்டு ஸோ நான் எனக்கு தேவையான வேர்ட்ஸை நான் வந்து இங்கே மேக் பண்ணிக்கிறேன். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்லைடாக நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ மட்டும்தானே அப்படின்னா இல்லை, இன்னும் நிறைய ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து வேர்ட்ஸை வந்து ஸ்மால் பண்ணுறது, பிக் பண்ணுறது, இந்த மாதிரியான அண்டர்லைன் பண்ணுறது, பேக்ரவுண்ட் கலரை மேக் பண்ணி சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேஜை நான் மேக் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் பேஜ் ஸ்லைடு, அங்கேயும் இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு தேவையான power point presentation, நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாகவோ அல்லது டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான இந்த மாதிரியான டெம்ப்ளேட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு தேவையான இந்த பிபிடியை நீங்கள் வந்து அழகாக ரெடி பண்ணி நீங்கள் அழகாக டீச் பண்ணலாம். நீங்கள் வகுப்பறையில் இப்போ ஸ்மார்ட் கிளாஸில் அழகாக இதை ப்ளே பண்ணி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸும் இது ரொம்ப அழகாக லைக் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை மேக் பண்ண அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதை எப்படி சென்ட் பண்ணுறது அப்படின்னா மேலே அந்த த்ரீ டாட் பட்டன் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதில் போயிட்டு ஷேர் அண்ட் எக்ஸ்போர்ட் அப் எக்ஸ்போர்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு சென்ட் காப்பி, ஸோ நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு தேவையான ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து அதை சென்ட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையான அப்ளிகேஷன் தான் நண்பர்களே. ஸோ இதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் அப்படின்னு போட்டு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் mobile ஃபோனில் யூஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.